ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய்க்கு பேர் வந்து குமிட்டி காய். இந்த காய் வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடியில் வந்து சின்ன சின்னமாக சின்ன சின்னமாக அங்கங்கே சொட்டை மாதிரி விழுந்துருது. அதுக்கு பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டு. அந்த பூச்சி வெட்டுக்கு நம்ம வந்து வெளியில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சிம்பிளாக வந்து இந்த காயை பிடுங்கி அதை உடச்சிட்டு நம்ம தலையில் எங்கெங்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கோ அங்கங்கெல்லாம் நம்ம வந்து தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வச்சுட்டு நம்ம குளிக்கலாம். இந்த காயை தேய்க்கும் போது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அதாவது வாய் வரைக்குமே கசப்பாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல். தேய்ச்ச கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு முடி அந்த இடத்துல வந்து வளர்ந்துருது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி வளர்ந்து நான் பார்த்துருக்கேன். அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி யாருக்காவது இருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.